ஏ ஒன்று வாரத்திற்கான ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ஜூலை இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை வார ராசி பலன், காதல், வேலை, தொழில் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றுடன் வாங்க பார்க்கலாம். மேஷம் காதல். மனம் ஸ்போக்கன் வார்ட் போல இருப்பதால் அன்புக்குரியவருடன் இடையிலான மனக்கசப்புகள் நீங்கும். வேலை, தொழில் புதிய முயற்சிகள் சாதகமாக நடக்கும். செல்வாக்கும் கூடும். ஆரோக்கியம். தலைவலி, பதட்டம் குறைக்கும் முயற்சி தேவை. இந்த வாரம் உறவுகளில் அமைதி காண்பீர்கள். தொழிலில் நம்பிக்கை வளர்கிறது. ஆரோக்கியத்தில் அமைதியாக இருங்கள். ரிஷபம் காதல். பழைய காதல் நினைவுகள் வரும். ஆனால் உணர்ச்சியில் முடிவெடுக்க வேண்டாம். வேலை, தொழில் எதிர்பாராத பண வாய்ப்புகள், மேலதிக பொறுப்புகள் வர வாய்ப்பு. ஆரோக்கியம். செரிமானம் தொடர்பான சிறு பிரச்சனைகள் வரலாம். மனநிலை மாற்றங்கள் இருந்தாலும் நீங்கள் பிடிவாதமாக இருந்தால் வெற்றி உறுதி. மிதுனம் காதல். உறவில் சந்தேகம் தவிர்க்கவும். நேர்மையான உரையாடல் தேவை. வேலை, தொழில் குழு வேலைகளில் பெரிய வெற்றி. மேலாளர்கள் பாராட்டு அளிக்கலாம். ஆரோக்கியம். தூக்கமின்மை கூடும். முழு ஓய்வு தேவை. உடல் ஓய்வும் மன அமைதியும் இந்த வாரம் முக்கியம். கடகம் காதல். திருமண பேச்சு எடுக்கும் நிலையில் இருக்கலாம். குடும்ப ஒப்புதல் வரும். வேலை, தொழில் முன்னேற்ற வாய்ப்பு. புதிய பொறுப்புகள் காத்திருக்கின்றன. ஆரோக்கியம். சிறிது மன அழுத்தம் தவிர உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சிறந்த வாரம் இது. உங்கள் முயற்சிகள் பயனளிக்கும். சிம்மம் காதல். அன்புக்குரியவர் மீது கட்டுப்பாடாக இருந்தால் சண்டை தவிர்க்கலாம். வேலை, தொழில் போட்டிகள் அதிகம். புத்திசாலித்தனமான முடிவுகள் தேவை. ஆரோக்கியம். உடல் சோர்வு, உணவு பழக்கத்தில் கவனம். தொடர்ச்சி முயற்சியால் தொழிலில் முன்னேற்றம். உறவுகள் மென்மை பெறும். கன்னி காதல். திடீர் சந்திப்புகள். பழைய அன்புகள் தொடர்பு கொள்ளலாம். வேலை, தொழில் திட்டமிட்ட செயலில் வெற்றி. புதிய வேலை வாய்ப்பு கூட. ஆரோக்கியம். கண் குறைபாடுகள், சளி தொடர்பான கவலை. தொழிலிலும் காதலிலும் புதிய அத்தியாயம். துலாம் காதல். இருவருக்கும் நேரம் ஒதுக்கினால் உறவு வலுக்கும். வேலை, தொழில் மந்தமான சூழல். பொறுமை தேவை. திட்டம் தீட்டுங்கள். ஆரோக்கியம். தசை வலி, உடல் சோர்வு, ஓய்வு அவசியம். புதிய தொடக்கத்திற்கு நேரம் தயாராகும். விருச்சிகம் காதல். புதிதாக நெருங்கும் நபர் ஒரு முக்கிய பாத்திரம் வகிக்கலாம். வேலை, தொழில் கணக்கில் இருந்து வருமானம் அதிகரிக்கும். பிஸியான வாரம். ஆரோக்கியம். உடல் செயற்பாடுகள் அதிகரிக்கும். ஓய்வு தேவை. விரிவான வேலைப்பளு இருந்தாலும் மனதிற்கு நிம்மதி தரும் வாரம்.
தனுசு காதல். பழைய பிரிவுகள் மீண்டும் சந்திப்பாக மாறலாம். வேலை, தொழில். கடைசி நேர வெற்றிகள். வேலையில் பதவி உயர்வு வாய்ப்பு. ஆரோக்கியம். சர்க்கரை மற்றும் இரத்த அழுத்தம் கவனிக்கவும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்துங்கள். மகரம் காதல். உறவில் தெளிவான பேச்சு தேவை. குழப்பம் தவிர்க்கவும். வேலை, தொழில். சிக்கலான வேலைகளில் கூட தீர்வு காண்பீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். ஆரோக்கியம். தலை சுற்றல், எண்ணம் தவறுதல் வரலாம். பொறுமை மற்றும் தைரியம் கொண்டிருந்தால் வெற்றி உண்டாகும். கும்பம் காதல். ஆசைகள் நிறைவேறும். மனதிற்கு நிம்மதியான உறவு. வேலை, தொழில். புது வழிகள் திறக்கப்படும். பண வருமானம் கூடும். ஆரோக்கியம். நீண்ட நேரம் வேலை, முதுகுவலி வரலாம். உழைப்புக்கு கிடைக்கும் பரிசு. நம்பிக்கையுடன் செல்வீர்கள். மீனம் காதல். உணர்ச்சி அதிகரிக்கும். சிறிது சமநிலை தேவை. வேலை, தொழில். புதிய சிந்தனை, திட்டம் வெற்றி தரும். சுய தொழிலில் வெற்றி. ஆரோக்கியம். நீரிழிவு, எடை அதிகரிப்பு குறிக்கோளில் இருங்கள். உங்கள் திறமையை உலகம் காணும் தருணம் இது.